இன்றைக்கு நமக்கு முன்னாலே மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு ராஜகோபால் ஐஏஎஸ் அவர்கள் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவர் சீஃப் இன்ஃபர்மேஷன் செக்ரட்டரியாக இருந்தவர்கள் நமது கவர்னர் மாளிகையிலே கவர்னருக்கு செக்ரட்டரியாகவும் ஆலோசகராக இருந்தவர் குமரி மாவட்டத்தில் கலெக்டராக பணியாற்றி விருதுநகர் மாவட்டத்தில் கலெக்டராக பணியாற்றி மற்றும் மூன்று மாவட்டங்களில் கலெக்டராக பணியாற்றி பல்வேறு துறைகளில் தமிழகத்தில் தனது முத்திரையை பதித்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு ஐஏ ராஜகோபால் ஐஏஎஸ் அவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் அவர்கள் தன்னை இணைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்வதற்காக இருக்கிறார்கள் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையிலே கட்சியில் இணைகிறார்கள் அவர்களை அனைவருடைய சார்பாக வருக வருக என நான் வரவேற்கிறேன் வேண்டும் இதுபோல நமது முன்னாள் மேதக ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய வழிகாட்டத்தின் பேரில் டாக்டர் செந்தில் தலைமையில் பதினைந்து டாக்டர்கள் ரேடியாலஜி மற்றும் டெண்டல் படித்த மருத்துவர்கள் பதினைந்து பேர்கள் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே தங்களை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டு சென்றுள்ளார்கள் அவர்களுக்கும் உங்கள் அனைவர் நமது அனைவருடைய சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது என்னுடைய நோக்கம் மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கின்ற திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் மக்களுக்கு மனசுமையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய கூட்டணியும் தோற்கடிக்கப்பட வேண்டும் திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் அதற்காக என்னுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்தினேன் இதில் அவர் ஒவ்வொருத்தருடைய அவருடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவாகவே இருக்கட்டும் என்னை பொறுத்த இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் அதற்காக நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறோம் இல்லை அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக ஆட்சி மேல எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு எல்லா கட்சிகளும் அதிருப்தி இருக்கு வரக்கூடியவங்களுக்கும் வரக்கூட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி மக்களுக்கு அதிருப்தி திமுக கூட்டணியை தவிர மீது எல்லா கட்சிகளுக்குமே அதனுடைய குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எல்லாரும் அவரை தோற்கடிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓர் அணியில் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகிடுச்சு அப்ப என்ன சூழ்நிலை நடந்தது யார் யார் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அது ஒண்ணு இப்போ நேற்று நடந்த விஷயமே இன்னைக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது சொல்லுங்க கேளுங்க அதாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எல்லா விஷயமே தமிழில் தான் இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம் சில நேரங்களில் ஆங்கிலத்திலையும் ஹிந்தியிலும் வருவதை வந்து சில விஷயங்களில் தவிர்க்க முடியாத இருக்கலாம் ஆனால் முழுமையாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எங்களை பொறுத்த மட்டிலும் எல்லாமே தமிழில் தான் இருக்க வேண்டும் அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் நம்ம பாரத பிரதமரை சந்திக்கும் போது எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ஆனால் என்னென்னா அதை செய்ய வேண்டியதே மாநில அரசு தான் அந்த பணிகளை செய்ய வேண்டும் ஏன்னா மூத்த ஐஏஎஸ் அதிகாரி அவங்க எங்கே இருக்கிறாங்க அவர்களுக்கு அரசாங்கத்துடைய விஷயங்கள் எல்லாமே தெரியும் உங்களுக்கு தெரியும் ஆறுகளை சுத்தப்படுத்த வேண்டியது அது மாநில அரசினுடைய ஒரு கடமை அதுமல்ல தாமிரபரணியை சுத்தப்படுத்த வேண்டும் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்து அதனுடைய அடிப்படையில் இதுவரையில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை இந்த நிலையில் ஆளுங்கட்சி முதலமைச்சர் போகின்ற பொழுது இதுவும் அது தூர்வாரப்படாமல் இன்னும் அது மோசமான நிலைமை தான் ஆகும் அதாவது சனாதன தர்மத்திற்கும் திருவள்ளுவருக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது திருவள்ளுவரே இறைவனை ஆன்மீகம் என்பதுதான் நிறைய கருத்து எல்லா பாடல்களிலும் சொன்னது தாய் தகுப்பனை இறைவனாக அப்புறம் இறைவனை இறைவனாக அவருடைய கருத்துக்கள் எல்லாமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் நல்ல ஒழுக்க கருத்துக்கள் எல்லாமே திருவள்ளுவருடைய ஆயிரத்தி முந்நூற்றி இருபது பாடல்கள்லேயே இருக்குது அதைத்தான் நம்ம பாரத அவர்கள் அறுபத்தி மூணு மொழிகளில் அறுபத்தி மூணு மொழிகளில் மொழிபெயர்த்து ஐநா சபைக்கு போனாலும் அல்லது அயோத்திக்கு போனாலும் எங்கெல்லாம் திருவள்ளுவைய புகழை பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இல்ல தமிழக பாரதிய ஜனதா கட்சி பொறுத்து மட்டும் இல்ல உங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் பெற்ற தாய் பெருசு நம்முடைய தாய்நாடு பெருசு தாய்மொழி பெருசு அவர்களுடைய தாய்மொழி அவரவர்களுக்கு அடுத்த மொழியை பற்றி யாரும் குறை சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது அதாவது அன்பின் வெளிப்பாடாக சொன்னேன் சொன்னாலே அது எல்லா அர்த்தமும் அடங்கியிருக்கு நான் ஏதோ சொல்லிவிட்டேன் ஆனால் அது ஒரு குறையாக சொல்லவில்லை என்றுதான் நான் எடுத்துக்கொள்ளணும் அதுக்கு பிறகு நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்னங்க பாட்டாளி மக்கள் கட்சி அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை அதை வந்து நம்ம வந்து அந்த உள்கட்சி பிரச்சனை நம்ம எந்த கருத்துக்கள் தெரிவிக்க முடியாது அவர்கள் ஒருமித்த கருத்தாக கூட்டணிக்கு வரும்போது கூட்டணியை பற்றி வேணால் நம்ம பேசலாம் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த தமிழக திமுக அரசு ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சொத்து வரி உயர்வு கட்டண உயர்வு அறிவிக்கப்படாமல் ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வரி வகுப்பு கட்டணத்தில் கூடுதல் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள் பிறகு நேற்று முன்தினம் கூட ராணிப்பேட்டையில் ஒரு பத்தாவது படிக்கிற மாணவிய கத்தி குத்திருக்காங்க கூட இருந்த மாணவியை படுகாயப்படுத்தியிருக்காங்க இதற்கெல்லாம் காரணம் மது பழக்க வழக்கம் போதைப் பொருட்கள் இதை கட்டுப்படுத்த தவிர அரசு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயங்குடி இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாங்க ஆனால் கள்ளச்சாராயங்குடித்து இறந்தால் பத்து லட்சம் கொடுக்க ஊக்கப்படுத்தக்கூடிய அரசாக தான் திமுக அரசு இன்னைக்கு நெல் கொள்முதல் விலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல நெல் கொள்முதல் செஞ்சு யாருக்கும் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கல ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த அரசு உடனடியாக நெல் கொள்முதல் நெல் கொள்முதல் செஞ்ச அனைவருக்கும் விவசாயிகளுக்கும் உடனடியாக அறுநூற்றி பத்து கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் உணவுத்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் இது எல்லாத்துக்குமே மது பழக்க வழக்கங்கள் போதை பொருட்கள நடமாட்டம் காவல்துறை எதுவுமே கண்காணிப்பு இல்லை நீங்க அரக்கோண சம்பவம் போது பேரு தெய்வ செயல் ஆனால் செய்யக்கூடிய செயல் எல்லாம் பாவ செயல் தெய்வ செயல் செய்யக்கூடிய பாவ செயல் அரசுக்கு தான் இந்த திமுக அரசு இப்பொழுது எல்லாத்தையும் ஊக்கமளித்துக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த மட்டும் இல்ல ரெண்டு நாளில் தீர்ப்பு வருது தீர்ப்பு வந்த தான் அவனுடைய கருத்துகளை நம்ம சொல்ல முடியும் நீதிமன்ற கருத்துக்களை நம்ம போக முடியாது இருந்தாலும் கூட ஒரு சார் யார் அந்த சாருக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அந்த சார் யார் என்பதை பற்றி மக்களுக்கு அறிவிப்பார்களா முதலமைச்சர் அவர்கள் அந்த சாரை ஏன் காப்பாற்றுகிறார்கள் என்பது அந்த இரண்டாம் தேதி தீர்ப்புக்கு அப்புறம் தான் நம்ம அதெல்லாம் சொல்ல பார்க்கலாம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்க்கலாம் ஆதவர்ஜினம் பேசின கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது எங்களுடைய கூட்டணி பலமாக இருக்குது திமுக கூட்டணி தோற்கும் என்டிஏ கூட்டணி வெல்லும்